பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து வெளிவந்த முக்கிய தகவல் தான். சில நாட்களுக்கு முன்பு நாம் வந்து வீடியோ பதிவிட்டு இருந்தோம். SI பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 600க்கு மேற்பட்ட பணியிடங்களுக்கான அறிவிப்பு பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்பு அதுக்கு கூடுதல் பணியிடங்களும் அறிவிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதுவும் தனியாக நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. அதுக்கு உண்டான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நேற்று வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரிங்களா? பாருங்கள், ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 1/6/2023 ஸ்டார்ட் ஆகிருக்கு. 11 மணிலேருந்து, அதாவது 30/6/2023 அந்த தேதி வரை. சரிங்களா? 30/6/2023 வரை நீங்கள் வந்து இதுக்கு உண்டான அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுக்கு பயனுள்ள இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்கள் குடும்பத்தில் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னையும் நம்ம வந்து அது அறிவிப்பு சம்மந்தமாக வீடியோவும் பதிவிட்டிருந்தோம், அதை பார்த்துக்குங்க. ஆன்லைன் tnsurb வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள் குரூப்பில். நன்றி.